என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
என்ன அங்கிள், என்ன விஷயம்? ஆஃபீஸ்லேயும் என்னை பார்க்கணுன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணீங்களா? சாரி அங்கிள், முக்கியமான மீட்டிங்கில் இருந்தேனா அதனால தான் பார்க்க முடியல. அதான் உங்களை வீட்டுக்கு வர சொன்னேன். ஏதாச்சும் டீ காஃபி சாப்பிடுங்க அங்கிள்.
ஆ அதெல்லாம் ராதா கொடுத்துட்டாப்பா. ஆ, முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் வந்தேன். வீட்டில் வச்சு பேசுறது சரியா என்னன்னு தெரியல.
எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அங்கிள். Any help?
ஆமா ரவி, உன் மூலியமா எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும். உன்னால முடியும் அது. இருந்தாலும் கேட்க கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கு.
என்ன அங்கிள், என்கிட்ட கேட்கறதுக்கு என்ன தயக்கம் உங்களுக்கு? சின்ன வயசுலேருந்து என்ன பார்க்குறீங்க, இன்னும் என்ன தயக்கம்? எதுவாக இருந்தாலும் கேளுங்க அங்கிள், என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன்.
நீ கண்டிப்பா பண்ணுவ ரவி. இருந்தாலும் நான் நினைக்கிறது ராதாவை தான். ராதா என்ன நினைச்சுப்பான்னு எனக்கு தெரியல, அதனால தான்.
ராதா என்ன அங்கிள் நினைக்க போறா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு கேளுங்க. முடியுமா முடியாதான்றதை அதுக்கப்புறம் யோசிச்சுக்கலாம்.
ரவி, உனக்கு தெரியும், ம், நிலா ஹாஸ்பிட்டல்ல இருக்கா அப்படின்னு.
ஆ சொல்லுங்க அங்கிள்.
இல்லை ரவி, அவ அந்த ஹாஸ்பிட்டல் போனதுல இருந்து சரியாவே சாப்பிட மாட்டேங்கிறா, மாத்திரை எடுத்துக்க மாட்டேங்கிறா. எப்ப பாரு உன்னையே தான் நினைச்சுக்கிட்டு உன் பேரையே தான் சொல்லிட்டு இருக்கா. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு ரவி. என் பொண்ணு என்னை விட்டு போயிடுவாளோன்ற பயம் எனக்கு ஏற்படுது.
என்ன அங்கிள் சொல்றீங்க? ஏன் இப்படி பேசுறீங்க? கவலைப்படாதீங்க, சரியாயிடும். எல்லாம் நல்லதுக்கே நடக்கும். நம்பிக்கையா இருங்க அங்கிள்.
எங்க ரவி, ஒரு பக்கம் நம்பிக்கையா இருந்தாலும் அவ நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப பயமா இருக்கு. திடீர்னு பொருள் எல்லாம் தூக்கி எறிகிறா, அங்க உள்ள ஸ்டாப்ஸ் எல்லாம் கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறா. ஏதாச்சும் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? ஒழுங்கா சாப்பிட கூட மாட்டேங்கிறா. ரவிய பார்த்தாதான் நான் சாப்பிடுவேன்னு பிடிவாதமா இருக்கா. எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல ரவி. அதனாலதான் நீ நீ அவளை வந்து ஒரே ஒரு டைம் மட்டும் பார்க்க முடியுமா? நீ வந்து பேசுனேன்னா கண்டிப்பா அவ மாறுவா, ஒழுங்கா சாப்பிடுவா. என் பொண்ணு ஒழுங்கா சாப்பிட்டாலே எனக்கு அதுவே போதும் ரவி.
அங்கிள், நான் எப்படி நிலாவை வந்து... இல்லை அங்கிள், என்னால் முடியாது. என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. நிலாவை வந்து பார்க்கறதுல எனக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை. ஆனால் ராதாவுக்கு தான் பிடிக்கல. நிலாவை எங்கள் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வைக்கணும்னு அவள் முடிவு பண்ணிட்டா. அதனால அவள் பேச்சை என்னால் மீற முடியல. என்னை மன்னிச்சிருங்க அங்கிள்.
ஓ சரி பரவாயில்ல ரவி. ம் பரவாயில்ல இருக்கட்டும். என் பொண்ணை நான் பார்த்துக்கிறேன். என்ன அவ சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. வேற வழி இல்லாம தான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டேன். It's okay, எனக்கு புரியுது. நிலா உங்க குடும்பத்துக்கு பண்ணது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது யாருமே அவளை சேர்த்துக்க மாட்டாங்க தான். ம் ராதா நினைக்கிறது கரெக்டு தானே. பரவாயில்ல இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன். நான் வரேன் ரவி.
அங்கிள் ஒரு நிமிஷம் இருந்து சாப்பிட்டு போங்க அங்கிள்.
வேண்டாம்ப்பா, பரவாயில்ல இருக்கட்டும். அங்கே என் பொண்ணே சாப்பிடாம இருக்கும் பொழுது நான் மட்டும் எப்படி சாப்பிட முடியும்? பரவாயில்ல ரவி, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்டுக்கிறேன். நான் வரேன்.
அங்கிள் ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்ன ரவி?
நிலாவை பார்க்க நான் வர்றேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன்.
இல்லை பரவாயில்ல ரவி, இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை அங்கிள், நீங்கள் என்னோட டேடியோட ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கீங்க. என்கிட்ட இது வரைக்கும் நீங்கள் எதுவுமே கேட்டதில்லை. அப்படி இருந்து நிலாவுக்காக ஒரே ஒரு டைம் தானே பார்க்க வர சொல்கிறீங்க. நிலாவும் என்னோட ஃப்ரெண்டு தான், அதனால என்ன இப்போது என் ஃப்ரெண்டு குணமடைஞ்சா எனக்கு தானே சந்தோஷம். அதுவும் என்னால் அவளுக்கு இந்த நிலமை. நான் யோசிக்கிறேன் அங்கிள், ராதா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் வந்து அவளை பார்க்குறேன்.
ஆ சரி ரவி, நீ யோசிச்சு முடிவு சொல்லு, நான் வெயிட் பண்றேன். ம்
ஆ சரிங்க அங்கிள்.
சரிப்பா, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க அங்கிள், பார்த்து ஜாக்கிரதை. ஏதாவது பிரச்சனைனா எனக்கு கால் பண்ணுங்க.
சரிப்பா.
ஏங்க அங்கிள் போயிட்டாரா?
ஆ இப்போ தான் போனாருமா.
ஏன் அதுக்குள்ளேயும் போயிட்டாரு? சாப்பிட்டு போகலாம்ல.
நானும் அதான் சொன்னேன், ஆனால் அவர் கேட்கல. இன்னொரு நாள் வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னார்.
என்ன விஷயமா வந்தாரு?
ம் அதான் கதவு பின்னாடி நின்று கேட்டுட்டு இருந்தியே, அப்புறம் என்ன தெரியாத மாதிரி கேட்குற?
அது அது இல்லையே, நான் ஒன்றும் கதவு பின்னாடி நின்றுலாம் கேட்கலையே.
ராதா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நீ என் பக்கத்தில் வந்தாலே கண்டுபிடிச்சிருவேன். இங்கனக்குள்ளே நின்றுக்கிட்டு தான் கேட்டுக்கிட்டு இருந்த, உடனே அப்படியே தெரியாத மாதிரி வந்து கேட்குறாளாமா.
ஆமா கேட்டேன். என்ன இப்போ? ஏன் நான் கேட்கக்கூடாதா? பெரிய அப்படியே ராஜ ரகசியம் பேசுறீங்க பாருங்க.
நாங்கள் ராஜ ரகசியம் பேசினாலும் உனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சுதானே வந்து கேட்குறேன். அப்புறம் எதுக்கு என்கிட்ட ஒரு வாட்டி தனியாக வந்து கேட்கணும்?
ம் சரி, இப்போ என்ன, நிலாவை பார்க்க போறீங்களா?
வில்லங்கம் எல்லோ சுடிதாரில் வருது.
உங்களை தான் கேட்குறேன்.
யோசிக்கணும் ராதா, யோசிக்கணும்.
என்னது?
என்ன ராதா இவ்வளோ பக்கத்துல வந்து பேசுற? ம், காலையிலே.
ஹலோ ஹலோ, இப்போ என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன். என்ன என்ன யோசிக்கணுமா? யோசிக்க கூட கூடாது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் யோசிக்கிறதுக்கு அந்த மூளை இருக்காது.
என்ன மூளை இருக்காதா? என்னம்மா பண்ணுவ என் மூளைய வச்சு?
ம், வடச்சட்டியில் போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வறுத்து எடுத்துருவேன் பார்த்துக்கோங்க.
ஐயய்ய, நல்லாவா இருக்கும்? என் மூளைலாம் நல்லா இருக்காதுமா, மட்டமான மூளை.
ஆமாம் ஆமாம், மட்டமான மூளை தான் இன்னைக்கு தான் தெரியுது. கட்டின பொண்டாட்டியை ஒருத்தி கடத்திட்டு போயிருக்கா, அவ மேலே ஆக்ஷனும் எடுக்கலை, எதுவும் பண்ணலை. கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் நல்லா இருக்கட்டும்னு சேர்த்து விட்டுட்டீங்க. இப்போ என்னடானா அவ கியூர் ஆகிறதுக்கு நீங்கள் அவகிட்ட போய் பேசணுமா பார்க்கணுமா? நீங்கள் பேசினா சா பேசினாதான் சாப்பிடுவாளா, இல்லைன்னா சாப்பிட மாட்டாளோ? அதுக்கு இவர் யோசிச்சு வேற பதில் சொல்றாராமா. எப்படி நீங்க யோசிக்கலாம்? முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே. அம்மா என்னம்மா வேலையா இருக்கேன்னு சொன்னேன்ல, இப்ப எதுக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க? ஏண்டி கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கொடுத்தேன், ஒரு ஃபோன் கூட ஆடி பெத்தவளுக்கு பண்ண மாட்டீங்க? ஆ, கல்யாணம் பண்ணி கொடுத்தா டெய்லி உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா? வேற வேலை இருக்காது எங்களுக்கு. எப்பா என்னாடி அப்படி பெருசா வேலை செய்ய போற? விடிய காலம் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போட்டு மாமியார் மாமனாருக்கு டீ காஃபி வச்சு கொடுத்து புருஷனுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்தாடி அனுப்ப போற? ம், இங்க பத்து மணிக்கு வரைக்கும் தூங்குற மாதிரி தானே அங்கேயும் போய் தூங்கிட்டு கிடக்குற? எம்மா எம்மா எதுக்குமா இப்படி மானத்தை வாங்கிட்டு கிடக்குற? நீ ஒரு ஆளே போதும் தா எனக்கு என் மானத்தை வாங்க. இப்ப நான் என்ன சும்மாவா இருக்கேன்? நானும் ஒரு பிஸ்னஸ் பண்றேன் தெரியும்ல. ஆ ஆ பண்ணிட்டாலும் அந்த ஐஸ்கிரீம் கடைக்கு யாருமே வரது இல்லையாம்ல, டேஸ்ட் கூட அந்த அளவுக்கு நல்லா இல்லையா. ஏதோ இந்த வெயில் காலத்துக்கு தான் கூட்டம் சேருதான், அதை வச்சுக்கிட்டு ஓவரா சீனை போடுற, சொந்தமா வாடி வச்சிருக்க. ம் ஏம்மா ஏம்மா இப்போ என்னை கலாய்க்கிறதுக்கு தான் நீ ஃபோன் பண்ணியா, இல்லை அசிங்கப்படுத்துறதுக்கு தான் ஃபோன் பண்ணியா? ம், வேலை இருக்கு வைமா ஃபோனை. செம்மா உன் டைம் பாஸுக்கு நாங்கள் ஊருக்கா பாரு. அடி அடி ஃபோனை வச்சிடாத ஃபோனை வச்சிடாத. என்னம்மா? சரி ராதா மாசமாயிட்டால, அடுத்து நீ எப்ப? ஆ, நீ மாசமானதுக்கு அப்புறம் நான் மாசமாகறேன். குத்துனேனா வாயில பேச்ச பாரு, ஆத்தாக்காரிட்ட பேசுறாளாம் பேச்சு. சரி உங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னா தானே, ஒரே மண்டபத்துல தானே கல்யாணம் பண்ணோம்? ம், ஃபர்ஸ்ட் கூடி ராதா மாசமாயிட்டா, நீ ஏன் இன்னும் மாசமாகல?
ஏம்மா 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 அப்படி உயிரை வாங்குற ஃபோன் போட்டு ஃபோனை வையம்மா, கடுப்பை கலப்பிக்கிட்டு இருக்காளே. ஏண்டி நான் என்னடி கடுப்பை கலப்புனே? எல்லா பெத்தத்தையும் கேட்கறது தானடி. இவ்வளோ நாள் கேட்டேன்னா என்ன? ம், ராதா மாசமாயிட்டாலே சரி நம்ம புள்ளையும் ஒன்னா தானே கல்யாணம் பண்ணுச்சுன்னு கேட்டா நான் கேட்கறது உனக்கு குத்தமாக இருக்கலாம். ஆனால் உனக்கு பின்னாடி நிறையா பேர் கேட்பாங்க. அப்போ என்ன பண்ணுவ? ஏன் வாயை அடைப்ப? ஊருவாயை எப்படி அடைக்க முடியும்? ம், ஊருவாய ஒரு கல் செங்கல் எடுத்துட்டு வந்து அடைப்பேன், போதுமா? சும்மா அப்படியே கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களே. உனக்கு எப்போ குழந்தை பிறக்கும், உனக்கு எப்போ குழந்தை பிறக்கணும்? எனக்கெல்லாம் குழந்தைலாம் பிறக்காது. வைமா போனேன். அடி அடியை வாயை கழுவடி, குழந்தை பிறக்காதான். வாயா இல்லை காவாயா? பெத்து விட்டுருக்கேன் பாரு. இரு இரு, இன்னைக்கு சாயங்காலம் வருவேல்ல, அப்ப இருக்கு அந்த வாயிலே நாலு மிதி மிதிக்கிறேன். ஆ வந்து மிதிச்சுக்கோ. வை இப்ப வை போனை. சை, வேலை செய்யறப்ப கடுப்பு கலப்பிக்கிட்டு எனக்கு வேலை செய்யற இன்ட்ரெஸ்டே இல்லை. குழந்தை வேணுமா குழந்தை? ம், அதுக்கு நான் எங்க போறது? கல்யாண வாழ்க்கையே இன்னும் கொஞ்ச நாள்ல புட்டுக்க போகுது, இதுல குழந்தை வேற. தேவைதான் எனக்கு நல்லா.
ஏன் அப்படி சொல்றீங்க விஜி? குழந்தைலாம் வேண்டாமா? ராதா, இப்ப எதுக்கு நீ டென்ஷன் ஆகுற? நீ மாசமா இருக்க, இந்த மாதிரி நேரத்துல டென்ஷன் ஆகக்கூடாது, புரியுதா? நீ டென்ஷன் ஆகி குழந்தைக்கு எதனா ஒண்ணு கெடுக்க ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்றது?
ஆமா ஆமா, இவங்க குழந்தைக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா தான் இவங்களுக்கு தெரியுது. நமக்கு என்ன ஆனா அவங்களுக்கு என்ன? இதே அவங்க பிள்ளைய கடத்திட்டு போய் இப்படி பண்ணியிருந்தா சும்மா விட்டு இருந்திருப்பாங்களா? நம்மன்றனால தானே இலக்காரமா போச்சு. ம், யோசிக்கிறாங்களாமா. யோசிங்க யோசிங்க, நானும் யோசிக்கிறேன்.
சோப்பா, இது என்னடா புது பிரச்சனையா இருக்கு, முடியல. இந்த கல்யாணம் பண்ணவங்களோட நிலைமை பூரா இப்படிதான் இருக்கும் போல இருக்கு. நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்ப என்னதான் பண்றது? ஆஹா, என்ன பண்ணாலும் இவ மூட் அவுட் ஆகக்கூடாது. ஏன்னா வயிற்றுல குழந்தை இருக்கு, மாசமா இருக்கிற நேரத்துல சந்தோஷமா வச்சுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. ம் சரி போவோம், டென்ஷனா இருக்கா, அப்படியே விட்டுட்டு போக முடியாது.
விக்கி, எப்போ வந்தீங்க நீங்க?
உங்கள் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுதே வந்துட்டேன். என்ன ராதா குழந்தை பெற்றுக்க போறா, நீ எப்போ பெற்றுக்க போறேன்னு கேட்குறாங்களா?
ஆ ஆ ம் ஆமாம்.
ஷிட், இந்த சொசைட்டியை என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணலைன்னா ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணலைன்னு கேட்குறது. கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா உடனே எப்போ குழந்தை எப்போ குழந்தை, அவ குழந்தை பெற்றுக்கிட்டா நீ இன்னும் பெற்றுக்கலையான்னு கேட்டு டார்ச்சர் பண்ண வேண்டியது.
ம் ஆமாம்.
என்ன ஆமா? பதிலுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்? அதெல்லாம் எங்களோட ப்ரைவசி, அது எங்களோட முடிவு, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எதுவும் கேட்காதீங்கன்னு சொல்ல தெரியாதா?
இல்லை, அம்மா கிட்ட போய் எப்படி?
சரி சரி, ஓகே, I understand. ஆமாம், குழந்தைய பெற்றுக்க மாட்டேன்னு சொன்னீங்க, ஏன் விஜி? உங்களுக்கு ஆசை இல்லையா?
ஏன் ஆசை இல்லை? நிறையவே இருக்கு. எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் விக்கி, ரொம்ப பிடிக்கும். நான் ஏன் குழந்தை பெற்றுக்க மாட்டேன்னு சொல்ல போறேன்? நான் நிறைய குழந்தைங்க பெற்றுக்குவேன்.
ம், வெரி குட். இப்படி தான் இருக்கணும். நிறைய குழந்தைங்க பெற்றுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க.
ஏன் விக்கி, உங்களுக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்குமா?
குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு குழந்தை பெற்றுக்க தான் ஆசை இல்லை.
குழந்தை பெற்றுக்க ஆசை இல்லைன்னா அப்ப என்னையே பெற்றுக்க சொன்னீங்க?
என்ன விஜி, நம்ம ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே சிங்கிளாக இருக்க போறீங்க? இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றுக்க மாட்டீங்களா என்ன? என்ன பேச்சே காணோம்?
யோ போயா, கடுப்ப கிளப்புறதுக்கே நம்மளுக்குன்னு வருவாங்களாட்டிருக்கு.
ஹே விஜி, என்னாச்சு?
ம் என்ன நன்னாச்சு? ம் இங்க பாரு, உனக்கு தெரியாதா? ம் இல்ல உனக்கு தெரியாதான்னு கேக்குறேன்.
என்ன என்ன தெரியாதா? எதுக்கு இப்போ என் மேல கோவப்படுறீங்க?
விக்கி சும்மா இருங்க, அப்புறம் நான் எதனா திட்டிட போறேன். நான் உங்களை லவ் பண்றேன், புரியுதுல? அன்னைக்கு சொல்றதா இன்னைக்கு சொல்றதா, என் வாழ்க்கையில உங்களை தவிர வேற எவனுக்கும் இடம் கிடையாது, எந்த பரதேசி நாய்க்கும் இடம் கிடையாது, புரியுதா?
ஒவ்வொரு பாகமும் பிடிக்கும், உன் உணர்ச்சியின் தீவிரம் பிடிக்கும். மோகம் வரும் தருணங்களில் முனகலிடும் ஒலி பிடிக்கும். கட்டி.
நான் குழந்தை பெற்றுக்கணும்னா அது உங்க கூட மட்டும்தான். உங்க குழந்தைய மட்டும்தான் நான் பெற்றுக்குவேன். உங்க கூட மட்டும்தான் நான் வாழ்வேன். பொண்டாட்டின்னு இருந்தா அது உங்களுக்கு மட்டும்தான், வேற எவனுக்கும் கிடையாது, புரிஞ்சுதுல? அதை விட்டுட்டு தேவையில்லாத கற்பனையெல்லாம் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்க கூடாது. உங்களுக்கு என்ன டிவோர்ஸ் தானே, அதை கொடுத்துட்டா உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன்றதை நீங்க எதுக்கு இது பண்ணிட்டு இருக்கீங்க? கடுப்பை கலப்பிக்கிட்டு. ச்சே,
ஹே விஜி நில்லுங்க.
அட போயா. ச்சே, கொஞ்ச நேரத்துல ஆசைப்பட்டுட்டேன் குழந்தைன்னு சொல்லவும் எங்க நமக்கு தான் பெத்து கொடுக்க போறானோ அப்படின்னு.
எல்லாம் என் தலையெழுத்து, என் தலையெழுத்தே தான். கடைசி வரைக்கும் ஒண்டி கட்டியாவே இருந்து செத்து போயிடுறேன். அப்ப கூட விக்கி ஏன் கலாரிக்கு வந்து பாத்துறாதீங்க. ம், எந்திரிச்சு மறுபடியும் தாலி கட்டுங்கன்னு சொல்லுவேன், புரியுதுல்ல?
Silly girl.
ஒரு பாகமும் பிடிக்கும், உன் உணர்ச்சியின் தீவிரம் பிடிக்கும். மோகம் வரும் தருணங்களில் முனகலிடும் ஒலி பிடிக்கும். கட்டில் மேல் எல்லாம் கலைந்த பின்னே பின்னே.
என்ன உங்களுக்கு இப்ப எதுக்கு கிச்சனுக்குள்ளெல்லாம் வரீங்க?
ஹே ஹே என்ன நான் கிச்சனுக்குள்ளே வந்தால் என்ன இப்போ? என் வீடு என் கிச்சன்னு நான் வருவேன்.
ஆ, உங்க வீடா இருக்கலாம், ஆனா இந்த கிச்சன் லேடிஸ்க்குரியது. நாங்க மட்டும்தான் உள்ள இருப்போம். என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
ராதா, இப்போ எதுக்கு என்கிட்ட சிட்டு சிட்டுன்னுட்டே இருக்க?
நான் ஒன்றும் சிடி சிடின்லாம் இல்லை, நான் நார்மலாக தான் பேசிட்டு இருக்கேன்.
சரி, எனக்கு காஃபி போட்டு கொடு.
ம், எனக்கு காஃபி போட தெரியாது.
சரி, டீ போட்டு கொடு.
எனக்கு அதுவும் தெரியாது.
வேற என்னதான் தெரியும்? என்னை நல்லா திட்ட தெரியும். ம், நல்லா டென்ஷன் ஆக தெரியும். உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி கோவப்படாத, டென்ஷன் ஆகாதன்னு. வயிற்றுல உள்ள குழந்தைக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா என்னடி பண்ணுவ?
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு உங்கள் குழந்தை தானே முக்கியம். நானும் யாரோ தானே. எனக்கு என்ன ஆனா என்ன?
ராதா, இந்த மாதிரியே பேசாத, அப்புறம் அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன் எனக்கு உன் குழந்தை மேலே மட்டும்தான் அக்கறை இருக்கா? ஏன் உன் மேலே அக்கறை இல்லையா?
இல்லையே, பார்த்தா தெரியலையே. அப்படி என் மேல அக்கறைப்படுற மாதிரி இல்லையே. என் பேச்ச ஒண்ணு கூட கேட்குற மாதிரி இல்லையே.
இப்போ நான் என்ன உன் பேச்ச கேட்கல?
கத்தாதீங்க ரவி, வீட்டில் எல்லாரும் இருக்காங்க.
தெரியுதுல, அப்புறம் ஏன் என்னை கத்த வைக்கிற?
நான் ஒன்றும் உங்களை கத்த சொல்லலையே. இங்க இருந்து கிளம்புங்க. இங்க இருந்தா தான் நீங்க கத்துவீங்க. நீங்க எதனா ஒன்று பேச, நான் எதனா ஒன்று பேச, தேவையில்லாம ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு தான் இருப்போம். தேவையா இது? முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. எனக்கு டைம் ஆச்சு, கண்ணாவை ஸ்கூலுக்கு கிளப்பணும்.
என்ன ராதா, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி நீ கோவப்பட்டுட்டு இருக்க? நான் யோசிக்கிறேன்னு தானே சொன்னேன், அதுக்கு போய்.
நீங்க யோசிங்க, யோசிக்காம கூட போங்க. அதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க? நாளா ஒரு ஆளாங்க. என் பேச்செல்லாம் நீங்க எங்க கேட்க போறீங்க? உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் செய்வீங்க. உங்களுக்கு என்ன படுதோ அதுதான் பண்ணுவீங்க. ம், எங்களெல்லாம் என்ன கண்டுக்குவா செய்ய போறீங்க? நான் இந்த வீட்டில் இருக்கிற ஒரு வேலைக்காரி தானே. இந்த வீட்டில் காலையில் எந்திரிச்சதும் என்ன சமைக்கணும், என்ன யாருக்கு எப்படி பண்ணணும்னு மட்டும்தான் நான் முடிவெடுக்க முடியும், கேட்க முடியும். ம், மற்றபடி இதெல்லாம் நான் எங்கே கேட்க முடியும்? சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. உங்கள் ஃப்ரெண்டு நீங்கள் பா பார்க்க போங்க, பார்க்க போகாம கூட இருங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்துட்டு போயிடுறேங்க.
போது நிறுத்து.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.